நல்லா யோசிச்சு தான் சொல்றியா என்று கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாங்க, உன்னை விட்டு அவன் இருந்ததே இல்லையே. இப்படி சொல்லியே எத்தனை நாளைக்கு தான் எங்கே போனாலும் அவனை கூட்டிக்கிட்டே போகிறது. அவனுக்கு ஏழு வயசு ஆகுதுங்க, இதுவே ரொம்ப லேட், இனிமேலாவது பழக்கப்படுத்தணும் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு ஒன்றுமில்லை, அவனை பார்த்துக்க நான் ரெடி. ஆனால் அவன் இருப்பானா என்கிட்ட? அம்மா நம்மளை விட்டுட்டு தங்கச்சியை மட்டும் கூட்டிக்கிட்டு போகிறாங்கன்னு ஃபீல் பண்ண போகிறான். அதெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ண மாட்டான், நான் பேசுகிறேன் அவன்கிட்ட என்ற ரேணுகா அரவிந்த் என்று அழைத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். தொலைக்காட்சியில் கார்ட்டூன் சேனலை பார்த்து கொண்டு இருந்த அரவிந்த் இடத்தை விட்டு அசையாமல் என்ன மம்மி என்றான். இங்க வா என்று கூப்பிட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். சலிப்புடன் எழுந்து வந்து தன் முன் நின்ற அவனது கையை அன்புடன் பற்றி இழுத்து தன் அருகே இருத்தி கொண்டாள் ரேணுகா என்று தான் சொல்ல வேண்டும். என்ன மம்மி என்றான். நீ குட் பாய் தானே? தாயின் திடீர் குழைவு அவனது சிறிய மண்டைக்குள் விளக்கெரிய வைத்தது. இதற்கு முன்பு இதே கேள்வி வந்தபோது நடந்த சம்பவங்கள் நொடியில் அவன் நினைவில் ஓடின. தனக்கும் நதியாவுக்கும் அப்பா ஒரே மாதிரியான ஏரோப்ளேன் பொம்மையை வாங்கி தந்தபோது நதியா அவளுடைய பொம்மையை உடைத்துவிட்டு இவனுடையதை எடுக்க வர இவன் கொடுக்க மறுக்க அவள் ஓவென்று அழுது அமர்க்களம் செய்ய அப்போதும் இப்படிதான் அம்மா ஆரம்பித்தாள். அரவிந்த், நீ குட் பாய் தானே? ம் என்றான். நதியா உன்னை விட சின்னவ, பாப்பா பாரு எப்படி அழறா, உன் பொம்மையை கொடு, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு தருவா என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவனும் கொடுத்தான். அதன் பிறகு அந்த பொம்மை நதியாவுக்கே சொந்தமாகிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இது ஒரு உதாரணம்தான். இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். காரணங்கள் வேறு வேறாக இருந்தன. ஆனால் எல்லாவற்றிலும் இருந்த ஒரு ஒற்றுமை நதியாதான். அவள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தால்தான் இந்த கேள்வி வரும். இருவருக்கும் நான்கு வயது வித்தியாசம். சொல்லு அரவிந்த், நீ குட் பாய் தானே? மீண்டும் கேட்டாள் ரேணுகா. ஏன் கேட்குற? சண்டே அம்மா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக போகிறேன். சண்டே மார்னிங் போயிட்டு மண்டே ஈவினிங் வந்துடுவேன். நீ சமத்தா டாடி கூட இங்கேயே இருப்பியாம், சரியா? சண்டே அப்பா கூட ஜாலியாக பீச்சுக்கு போ, விளையாடு. மண்டே டாடியை உன்னை குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போவார். நீ ஈவினிங் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே நான் இங்கே இருப்பேன். என்ன நதியா? அவளை தான் நான் கூட்டிக்கிட்டு போகிறேன். அவள் சின்ன இல்லையா, விட்டுட்டு போனால் மம்மி மம்மின்னு அழுவா. அதான் நீ பெரிய பையன், குட் பாய், அழமாட்டேன். அரவிந்தன் உடனே பதில் சொல்லவில்லை. தாயையும் தந்தையையும் மாறி மாறி பார்த்தான். கட்டிலில் தூங்கி கொண்டு இருந்த நதியாவையும் பார்த்தான். அரவிந்த், மம்மி நதியாவை கூட்டிட்டு போகட்டும், நான் உன்னை பீச்சுக்கு கூட்டிக்கிட்டு போய் ஐஸ்கிரீம் சாக்லேட் எல்லாம் வாங்கி தரேன், அவளுக்கு எதுவும் வேணாம் என்றான் ரமேஷ் என்று தான் சொல்ல வேண்டும். நதியா பாவம், அவளுக்கும் ஐஸ்கிரீம் சாக்லேட் எல்லாம் வாங்கி வந்து ஃப்ரிட்ஜில் வைங்க என்றாள் ரேணுகா. ம் முடியாது, அரவிந்துக்கு மட்டும்தான் என்று ரேணுகாவுக்கு மட்டும் தெரியும்படியாக கண்ணடித்தான் ரமேஷ். அரவிந்த் முகத்தில் மெதுவாக மகிழ்ச்சி பூக்க ஆரம்பித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படியா, சரி. ஆனா அவகிட்ட பீச்சுக்கு போனது, ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுன்னு எதையும் சொல்லாத, சொன்னா அழுவா, சரியா என்றாள் ரேணுகா. ம் என்று தலையாட்டினான் அரவிந்த். அப்போ நானும் நதியாவும் ஊருக்கு போகட்டுமா? சரி என்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்புறம் நானும் வரேன்னு அழக்கூடாது என்று சொன்னாள். அழமாட்டேன் என்று அவனிடமிருந்து பதில் வந்தது. மம்மி வேணும்னு அப்பாவை படுத்தக்கூடாது என்று சொன்னாள். மாட்டேன் என்று அவனிடமிருந்து பதில் வந்தது. குட் பாய் என்ற ரேணுகா அரவிந்தை உச்சி முகர்ந்தாள். ஞாயிற்றுக்கிழமை காலை நதியாவை அம்மா குளிப்பாட்டி புது ட்ரெஸ் போட்டு விடுவதை அரவிந்த் அமைதியாக பார்த்து கொண்டு இருந்தான். ஆனால் எந்த நொடியிலும் மம்மி நானும் வருவேன் என்ற வாசகம் அவனது வாயிலிருந்து உதிரும் என்ற எதிர்பார்ப்புடனேயே இருந்தான் ரமேஷ். ரேணுகாவும் புதுப்புடவை உடுத்தி தயாராகி வந்தாள். நாளை காலையில் உறவினர் ஒருவர் வீட்டு சீமந்தம். இப்போதே போனால்தான் நாளை விழாவில் பங்கு பெற முடியும். ரேணுகாவின் அம்மா வீடும் அதே ஊர்தான் என்பதால் தங்கும் இடம் குறித்து பிரச்சனை இல்லை. தவிர தாய் வீட்டில் ஒரு நாள் இருக்கும் உற்சாகம் வேறு. போகலாமா என்று கேட்டவாறு ரமேஷ் பைக் சாவியை எடுத்துக்கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். பைக்கில் ரேணுகா பின்னால் அமர்ந்து நதியாவை மடியில் வைத்து கொள்ள அரவிந்த் அப்பாவுக்கு முன்னால் அமர்ந்து கொண்டான். அவனிடம் தொடர்ந்து அமைதி. லக்கேஜ் பக்கவாட்டு கொக்கியில் மாட்டப்பட்டது. ரேணு, எதுக்கும் இவன் ட்ரெஸ்ஸையும் எடுத்து வச்சுக்கிட்டியா என்று கிசுகிசுப்புடன் கேட்டான் ரமேஷ். பேசாம வண்டியை விடுங்க என்று அதே கிசுகிசு குரலில் அதட்டினாள் ரேணுகா. ம், ரயில் கிளம்புறப்ப அது கூவ போகுதோ இல்லை இவன் கூவ போறானான்னு தெரியல என்றவாறு வண்டியை விரட்டினான் ரமேஷ். ரயில் நிலையம் கூட்டத்தில் நீந்தி கடந்து பசை காயாமல் அப்போதுதான் ஒட்டப்பட்ட பெயர் பட்டியலில் சரிபார்த்து உள்ளே ஏறி சென்று உரிய இருக்கையில் அமர்ந்தாயிற்று. எதிரே ஆள் இல்லாத இருக்கையில் ரமேஷ் அமர்ந்தான். அவனது பக்கத்தில் அரவிந்த் நின்றிருந்தான். ரேணுகா அவனை பார்த்து புன்னகைத்ததும் அவனும் புன்னகைத்தான். அதில் ஒரு ஏக்கம் தெரியவே செய்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அரவிந்த், நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, நீயும் டாடியும் என்று குரலில் உற்சாகம் கூட்டி அவனது அமைதியை கலைக்க முயன்றாள் ரேணுகா என்றுதான் சொல்ல வேண்டும். ம் என்று ஒற்றை வார்த்தை தான் வெளிப்படுத்தினான் அரவிந்த். நதியா ஜன்னல் வழியே வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தாள். குழந்தைகளுக்கே உரித்தான ஆச்சரியம் அவளிடம் காணப்பட்டது. அதே ஆச்சரியம் அரவிந்திடமும் இருக்கும். ஆனால் இப்போதோ அவை எல்லாம் பழகி போன பெரிய மனிதனைப் போல சலனமின்றி பார்த்தான் அவன். என்னங்க என்று தயக்கமாக குரல் கொடுத்தாள் ரேணுகா. சொல்லு என்றான் ரமேஷ். என்னங்க, குழந்தை இவ்வளவு சைலண்டா இருக்கானே என்று சொன்னான். சைலண்டா இருக்கானா சந்தோஷப்பட வேண்டிய விஷயந்தானே என்று சொன்னான். முகத்தை பாருங்க, சுண்டி போச்சு. அதெல்லாம் சரியாயிடுவான். நான் வெளியே கூட்டிட்டு போய் சரி பண்ணிடுறேன். அப்படிங்கிறீங்களா? ஆமாம். என்னை விட்டு அவன் இருந்ததே இல்லையேங்க என்றான். இப்படி சொல்லியே இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இவனை நீ போகிற இடத்துக்கெல்லாம் கூட்டிக்கிட்டு போவ? இப்போவே இவனுக்கு ஏழு வயசு ஆகுது. இரு இரு, இந்த டைலாக் ஏற்கனவே வந்த மாதிரி இருக்கே. விளையாடாதீங்க, நான் சொன்னதையே என்கிட்ட பேசி காண்பிக்கிறீங்களா என்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, இப்போ என்ன சொல்ல வர என்றான் அவன். இவனையும் கூட்டிக்கிட்டு போறேங்கிற. இவனுக்கு ட்ரெஸ்ஸு ஒரு நாள் தானே, என் அண்ணன் பையன் ட்ரெஸ்ஸையே போட்டு விட்டுட்டா போச்சு. என்னதான் நீங்கள் பீச் பார்க்குன்னு கூட்டிகிட்டு போனாலும் ராத்திரி நான் இல்லாமல் குழந்தை ஏங்கிடுவான். அரவிந்த் அம்மாவோட நீயும் வர்றியா? அவ்வளவுதான். அடுத்த நொடியே குபீர் பாய்ச்சலில் சென்று ரேணுகா மடியில் இடம் பிடித்தான் அரவிந்த். நதியா அவனை பிடித்து தள்ள முயல பதிலுக்கு அவன் அவளை தள்ள, ஏ ஏ சண்டை போடக்கூடாது அரவிந்த், நீ குட் பாய் தானே என்று ரேணுகா சமாதான முயற்சியில் இறங்க ரயில் மூச்சு விட்டு புறப்பட ஆயத்தமானது. அரவிந்த், நதியா டாடிக்கு டாட்டா சொல்லுங்க என்றாள் ரேணுகா. புன்னகையோடு மூன்று குழந்தைகளுக்குமாக கையசைத்து விடைபெற்றான் ரமேஷ். என்றாள் என்றான்.